ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னை கண்டிப்பாக காப்பாற்றுவேன். யார் இல்லை என்றாலும் நான் இருப்பேன். இந்த வாராகி தாய். நாளை உனக்கு திடீர்னு திருப்பம் கிடைக்கப் போகிறது. அதனால் ஆச்சரியப்பட போகிறாய். ஆச்சரியப்பட்ட பின்தான் ஆனந்த கண்ணீர் வடிப்பாய். அப்படிப்பட்ட செயல் உனக்கு நடக்கப் போகிறது. கண்மணியே, அடுத்த வினாடி எது வேண்டுமானாலும் நடக்கலாம். அழுது கொண்டிருப்பவன் சிரிக்கலாம், சிரித்து கொண்டிருப்பவன் அழலாம். ஏன்னா கன நேரங்களிலும் உலகம் மாற்றமடைந்து கொண்டே இருக்கிறதே. நீ எவ்வளவு நாட்கள் வாழ்வாய் என்பதில் கூட எந்த நிச்சயமும் இல்லை. இதில் நானே பெரியவன், நான் இல்லை என்றால் எதுவும் நடக்காது என்று நினைத்து கொண்டிருப்பதில் எந்த பிரயோஜனம் இல்லை. உன்னை சுற்றியுள்ள எதிராளி இப்படித்தான் பேசிக் கொண்டிருக்கிறான். அவனிடம் சொல், எந்த நொடி எது வேண்டுமானாலும் நடக்கும் என்று சொல். உனக்கு கொடுக்கப்பட்ட நிமிடங்களில் செய்ய வேண்டிய நல்ல செயல்களை, தேவையான காரியங்களை செய்து கொண்டிருப்பதை விட்டுவிட்டு எல்லாம் நானே என்று வாழ்ந்து கொண்டிருந்தால் அது அர்த்தமற்ற வாழ்க்கை என்று சொல். இன்னும் இரண்டு தலைமுறைகள் சென்றால் நம்மை யாரென்று யாருக்குமே தெரியாது. அற்பமாக அற்பமான மனிதனாக வாழ்வதும் போதாமல் இதில் இருமாப்பாக இருக்கிறான், ஆணவத்தோடு இருக்கிறான், அகங்காரத்தோடு இருக்கிறான். இப்படி வாழ்ந்து கொண்டிருப்பது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் என்று உன் எதிராளிகளிடம் சொல். நிச்சயம் இல்லாத வாழ்க்கையில் உன் எதிராளி பெருமையடித்துக் கொள்வதற்கு எதுவும் இல்லை. நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் காலம் வரை மற்றவர்களுக்கு நன்மை செய்து மற்றவர்களை சந்தோஷப்படுத்தி எப்போதும் இயந்திரத்தனமாக வாழாமல் வாழ்க்கையை அனுபவித்து நண்பர்கள், சுற்றர்கள், உற்றார் உறவினர்கள் என அனைவரிடமும் அன்பு செலுத்தி நீ வாழ வேண்டும். ஏன்னா நீ என் பிள்ளை, நான் சொல்வதை கேள். வாழ்க்கையின் உண்மையான நிலையினை அனுபவிக்கும் மனிதன்தான் வாழ்க்கையை நன்றாக வாழ்வான். இன்றைய கால சூழலில் வாழ்க்கை என்பது பலவிதமான எதிர்பார்ப்புகளோடு இயங்கிக் கொண்டிருக்கிறது. என்னால் எல்லாம் முடியும், எனக்கு எல்லாம் வேண்டும் என்ற சிந்தனையே குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருடைய உள்ளத்திலும் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் பொருள் படைத்தவர்களும் அதிகாரம் படைத்தவர்கள் கூட முதுமையின் போது இயலாமையால் தவிக்கிறார்களே. அந்த நேரத்தில் வாழ்வில் பெற்ற அனைத்து நலன்களும் வீணாக போனது என்று அவர்களே கருதுகிறார்கள், எண்ணுகிறார்கள். இதே சிந்தனையை உள்வாங்கி வாழ்வை நகர்த்தினால் நீயும் இயல்பாக வாழ முடியும் தங்கமே. உனக்கான தேடலை உன்னால் மட்டுமே கண்டறிய முடியும். உனக்கான மாற்றத்தை உன்னால் மட்டுமே விதைக்க முடியும். உன் வாழ்க்கையின் முடிவை உன்னால் மட்டுமே எடுக்க முடியும். உன்னால் முடிந்தால் இந்த உலகத்தை கூட உன் பின்னால் வர வைக்க முடியும். எனவே முயற்சி செய், வெற்றி நிச்சயம் என்றுதான் இந்த வாராகித்தாய் சொல்கிறேன். என் மகனே, என் மகளே, ராஜ வாழ்க்கையினி உங்களுக்கு ஆரம்பமாக போகிறது. மகிழ்ச்சி கொள்ளப் போகிறாய். துயரம் இனி இல்லை, இல்லவே இல்லை தங்கமே.
கண்மணியே, நீ கேட்டது அனைத்துமே என்னிடமிருந்து உனக்கு கிடைக்கப் போகிறது. மன வேதனைகள் நீங்கி உன் மனம் முழுவதும் மகிழ்ச்சியை அள்ளித்தர இந்த வாராகி தாய் உன்னிடம் வந்து விடுகிறேன் தங்கமே. உன்னுடைய கடந்த காலம் பல வழிகளை கொண்டிருந்த போதிலும், நிகழ்காலம் பல பிரச்சனையால் சூழ்ந்துள்ள போதிலும், எதிர்காலம் என்பது உனக்கு பிரச்சனைகளை களைந்து நிம்மதியை மகிழ்ச்சியை அள்ளித்தரக்கூடிய நாட்களாக அமையப் போகிறது. ஏன்னா இந்த வாராகி தாயால் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளை நீ. என்னால் காக்கப்பட்டு கொண்டிருக்கிறாய். எப்போதும் நான் உன்னை சுற்றி கொண்டே இருக்கிறேன். கவலைப்படாதே. உன் வாழ்விற்கான மாறுதல்கள் ஏற்பட போகிறது. உன் வாழ்வில் அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளும் உன் நினைவுக்கு நடந்தே தீரும். இத்தனை நாட்களாக நீ அனுபவித்து வந்த பிரச்சனைகள் அனைத்தையும் முடித்து வைக்கப் போகிறேன். உன்னோடு பொருளோடும் வாழ வைத்து உன்னை அழகு பார்க்கப் போகிறேன். வரிசையாக இனி ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. நீ என்னிடம் வேண்டியது அனைத்தும் உன் கரங்களுக்கு அப்படியே நான் கொடுக்கப் போகிறேன். நாளை பார். உனது கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்ற அனைத்து வழிகளையும் செய்துவிட்டேன். காண கிடைக்காத மகிழ்ச்சியை உன் வாழ்வில் கிடைக்கும். சொல்ல முடியாத பிரச்சனைகளால் தவிர இனி பகிரக்கூடிய மகிழ்ச்சியால் உன் மனமானது நிம்மதி அடையப் போகிறது. உன் கையில் வந்து சேரப்போகிறது. நீ கேட்டபடியே வந்து சேரப்போகிறது. மனதிற்குள் எத்தனை கவலைகளை வைத்திருக்கிறாய். உனக்கு நீ பட்ட அவமானங்கள் சொல்ல முடியாத அந்த அளவு குவிந்து போய் உள்ளது. எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் கடவுளாகிய நான் உன்னை காப்பாற்றுவேன் என்று என்னை நம்பி என் ஆலயத்திற்கு வந்து வேண்டினாய் அல்லவா? என் தாய் இருக்கிறாள் எனக்கு, நான் அவளிடம் சொல்லிவிடுகிறேன் அனைத்தும் நடக்கும் என்று. உன் குறைகளை எல்லாம் தீர்த்து வைத்து கைவிடாமல் காத்துக்கொள்வேன். நடக்காமல் போய்விடுமோ என்று பயந்து கொண்டு இருந்தாய். அந்த காரியமெல்லாம் நடக்கப் போகிறது. நீ நினைத்த நல்ல காரியம் நடந்தே தீரும். மகிழ்ச்சியான நேரம் கிடைக்கப் போகிறது நாளைய முதல். இந்த தாயை வணங்கும் பொழுதெல்லாம் உன் பிரச்சனைகளை நினைத்து கண்ணீர் விடுகிறாய். முழு உருவமாக சர்வ சக்தியோடு நின்று உன் பிரார்த்தனையை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நீ மனம் விட்டு என்னிடம் கதறி அழுதி சென்றுள்ள உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்க உன் வாராகி தாய் உன்னை தேடி உன் அருளால் உன் அருளிய வந்து விட்டேன். உனக்கானதை செய்து கொடுக்கப் போகிறேன். அதனால் தான் இதை செவியில் கேட்கிறாய். நிம்மதியாக தூங்கு தங்கமே, கவலைப்படாதே. உன் பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளிகள் நான் வைத்து விடுவேன். உனக்கு நேர்ந்திட்ட அனைத்துமே ஒரு காரணத்திற்காக நடந்திருக்கிறது என்பதை மட்டும் தெரிஞ்சுக்கோ. உன் தேவை என்ன, உன் நிலை என்ன, என்ன உனக்கு வேண்டும், எது தேவைப்படாது என்ற அனைத்தையும் அத்துபடியாக அறிந்துதான் நிகழ்வுகள் நடந்து கொண்டு இருக்கிறது. இனியும் உன் நல்ல மனதிற்கு உனக்கு நல்ல வாழ்க்கைதான் கிடைக்கச் செய்யப் போகிறேன். நீ கேட்டதை கேட்டபடி தரப்போகிறேன். அனைத்து விதமான இன்பங்கள் உன்னையே வந்து சேரப்போகிறது. உன் வாழ்வில் நிச்சயமாக நடக்கப் போகிறது. அதை பார்க்கத்தான் போகிறாய். இனி வெற்றி மேல் வெற்றிதான் உனக்கு.
தங்கமே, நான் ஒன்று சொல்கிறேன் கேள். இல்லாத சில விஷயங்களை நீ நினைத்து கொண்டு இருக்கின்ற சில விஷயங்களை இழந்து விடுகிறாய். அதுதான் தவறு என்று சொல்கிறேன். திருத்திக்கோ தங்கமே, திருத்திக்கோ. நான் அனைத்தும் உனக்கு செய்கிறேன், கவலைப்படாதே. என்னுடைய பார்வை உன் மீது பட்டுவிட்டது. உன் பாவங்கள் அனைத்தும் விலகிவிட்டது. உன்னுடைய கவலைகள் அனைத்தும் தீர்ந்தது. உன்னுடைய கன கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கியது. எதிர்காலம் மிகவும் பலம் நிறைந்த காலமாக உன்னுடைய வாழ்க்கையில் அமையப் போகிறது. நாளைய விடியலுக்காக காத்திரு. போராட்டம் முடிவுக்கு வந்துவிடும். கஷ்டங்கள் துயரங்கள் முடிவுக்கு வந்துவிடும். உன் வாழ்விற்கு நல்லதொரு வழிபிறக்கச் செய்யப் போகிறேன் நாளை. இனி உன் வாழ்விற்கு தேவையான சந்தோஷம் அனைத்தும் இந்த வாராகி தாயின் மூலமாக கிடைத்து கொண்டே இருக்கும். யாருக்கும் இந்த வாராகி தாயின் வாக்கு சுலபத்தில் கேட்கக்கூடிய பாக்கியம் இருப்பதில்லை. ஆனால் நீ அடிக்கடி கேட்டுக்கொண்டிருக்கிறாய், தொடர்ந்து கேட்கிறாய். என்னை ஒருபோதும் நிராகரிக்காமல் கேட்கிறாய். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் நான் கலைத்து விடுவேன். எவ்வளவு கஷ்டப்பட்டு விட்டேன் தாயே என்று சொன்னது நீ சொன்னால்தான் புரியுமா? சொன்னால்தான் கேட்குமா? நான் தான் பார்த்து கொண்டே இருக்கிறேனே. உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் சிதறிக் கொண்டிருக்கிறது என்றுதான் சொல்லணும். மற்றவங்க மீது அதிகம் கவனம் செலுத்தாதே. உன் வாழ்க்கையின் மீதான கவனம் உனக்கு குறைந்து விட்டதால் தான் இத்தனை நிகழ் நடக்கிறது. பிறர் உன்னை திசை திருப்புகிறார்கள், அதை பொருட்படுத்தாதே. அவர்களுக்கு வேலை என்பது குறைவாக இருப்பதால் உன்னுடைய விஷயத்தில் தலையிடுகிறார்கள். வேண்டாம், மற்றவர்களை அண்டி இருக்காதே. உன்னுடைய வேலையை மட்டும் செய், உன் குடும்பத்தை மட்டும் பார். இனி புத்தம் புது விடியலாக இருக்கப் போகிறது. உன் வாழ்விற்கான புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய விடியலாக அமையப் போகிறது. எந்தவித மாற்றமும் இல்லை. நாளை நிச்சயமாக திருப்பம் கிடைக்கும். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.